கர்வமும் உறுதியும் கொண்ட புஷ்பா மாமியார் விமலாவை 92 வயதில் துன்புறுத்தினார். மாமனார் மறைவிற்குப் பின் புஷ்பா மாமியார் விமலாவை மிருகத்தை விட மோசமாக நடத்தினார். வீட்டு வேலைக்காரிகளில் ஒருவராக அவரை எண்ணினார். தனித்தட்டில் உணவளித்தார். தங்க சிறிய அறை ஒன்றை கொடுத்தார். இதைக் கண்டு புஷ்பாவின் கணவர் பூமிநாதன் மிகவும் வருந்தினார். ஆனால் அவரால் எதுவும் சொல்லவோ செய்யவோ இயலவில்லை. ஒருபுறம் 92 வயது தாய், மறுபுறம் மனைவி. அவரால் என்ன செய்ய முடியும்? அவர் குழப்பத்தில் இருந்தார்.
அப்போது புஷ்பா கணவரிடம் ராகுலுக்கு திருமணம் செய்யலாமே என்றாள். வீட்டு வேலைகள் அனைத்தையும் நானே செய்கிறேன். அந்த கிழவியையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் என்னால முடியாது.
சரி, ராகுலுக்கு பெண் பார்க்கலாம். அவனுக்கு ஏற்கனவே வயது ஆக விட்டீர்கள்.
புஷ்பா ராகுல் திருமணத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறாள்.
உண்மையில் புஷ்பா ஒரு புரோக்கரை வரவழைத்து தனது மகன் ராகுலுக்கு அழகான மற்றும் வீட்டு வேலை செய்யக்கூடிய மருமகளை தேடச் சொன்னாள்.
பல தேடல்களுக்குப் பிறகு தேவிகாவை தேடும் அவள் பயணம் முடிவுக்கு வந்தது.
அவள் தீபிகாவை ராகுலுக்கு தேர்ந்தெடுத்து நல்ல நேரத்தில் திருமணம் செய்து வைக்கிறாள்.
உயர்ந்த பண்புகளும் எளிமையும் கொண்ட தேவிகா மாமியார் வீட்டில் அனைவரின் மனதையும் வென்றாள். அவள் தினமும் பிரார்த்தனையுடன் நாளை தொடங்கி அனைவரையும் நன்கு கவனித்துக் கொள்கிறாள். ஒருநாள் தேவிகா அனைவருக்கும் சாப்பாடு மேசையில் தட்டு வைக்கிறாள். எல்லோரும் வந்து மேசைக்கு அருகில் அமர்கின்றனர். தேவிகா பாட்டியின் கையை பிடித்து சாப்பாடு மேசையில் அமர வைக்கிறாள். அவளுக்கு உணவு பரிமாறப்படும் பொழுது புஷ்பா தடுக்கிறாள்.
மருமகளே, கொஞ்சம் நில்லுமா.
என்னாச்சு அம்மா?
தேவிகா, நீ புதுசு, உனக்கு தெரியாமல் இருக்கலாம். உன் பாட்டிக்கு தனி தட்டு இருக்கு. அவங்க இந்த தட்டுல சாப்பிட மாட்டாங்க.
தேவிகா திரும்பி விமலாவை பார்க்கிறாள். பிறகு மாமியார் புஷ்பாவிடம் கேட்கிறாள்.
ஆனா அத்தை, இதுதான் சமையலறையில இருந்த ஒரே தட்டு.
நீ இங்கே இருமா, நான் அவங்களுக்கு தட்டு எடுத்து வரேன்.
புஷ்பா சமையல் அறையில் குப்பை தொட்டியில் கிடந்த பிளாஸ்டிக் தட்டை எடுத்து வருகிறாள். அதில் விமலாவுக்கு உணவு பரிமாறுகிறாள். இதை பார்த்த தேவிகா ஆச்சரியப்படுகிறாள். உடனே எழுந்து சமையலறையில் இருந்து மற்றொரு பிளாஸ்டிக் தட்டை எடுத்து வருகிறாள்.
இன்னொரு தட்டை யாருக்காக கொண்டு வந்தாய்?
தேவிகா அப்பாவியாக பதிலளிக்கிறார்.
அத்தை, இந்த தட்டு உங்களுக்கு தான்.
ஹா, எனக்காகவா? ஏன்?
அத்தை, நீங்க இத பின்பற்றினா நானும் இதை பின்பற்றணும். நான் உங்களை போலவே இருக்கணும் அத்தை. மாமியார் பழக்கத்தை அதனால்தான் உங்களுக்கும் இந்த பிளாஸ்டிக் தட்டை கொண்டு வந்தேன். இப்ப நீங்க உங்க மாமியாருக்கு இந்த தட்டில் உணவு பரிமாறுங்க. நானும் என் மாமியாருக்கு இந்த தட்டில் உணவு பரிமாறுகிறேன்.
தேவிகாவின் வார்த்தைகள் புஷ்பாவை ஆச்சரியப்படுத்துகின்றன. மருமகளின் அப்பாவித்தனம் மகிழ்ச்சியா அல்லது அறியாமை வருத்தமா என்று புலம்புகிறாள் புஷ்பா. அவளின் அறியாமை வருத்தமளிக்கிறது. இப்படியே நாட்கள் கடந்து செல்கின்றன.
இப்போது தேவிகாவுக்கு வீட்டின் சூழலும் மாமியாரின் குணமும் புரிகிறது. ஒரு நாள் காலையில் புஷ்பா தன் மாமியார் விமலாவிடம் துணிகளை துவைக்கச் சொல்கிறாள். இதையெல்லாம் தேவிகா தூரத்தில் இருந்து பார்க்கிறாள்.
சிறிது நேரம் கழித்து தேவிகா வந்து மாமியார் புஷ்பாவிடம் சொல்கிறாள்.
அத்தை, வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சாச்சு. துணி பாத்திரம் துடைப்பம் எல்லாம் கழுவி விட்டேன். இப்ப உங்க காலை மசாஜ் பண்ணலாமா?
ஆனா நீ துணியெல்லாம் துவைக்கலையே, என் துணிகள் என் அறையில கிடக்குதே.
உங்க துணிய நான் துவைக்கலாமா அத்த? நீங்க பாட்டிய துணி துவைக்க சொன்னதை கேட்டேன். அப்போ நினைச்சேன் இன்னைக்கு பௌர்ணமி, இந்த வீட்டோட சடங்குன்னு நினைச்சேன். அதனால உங்க துணிய துவைக்கல அத்த.
தேவிகா சொன்னதை கேட்டு புஷ்பா தலைய பிடிச்சு, இவ ரொம்ப அதிகமா பேசுறா.
இப்ப இவள என்ன பண்றது? இந்த கிழவி என்ன திண்டாட்டமாகிட்டா. ஒரு பக்கம் மருமகள் தேவைக்கு அதிகமாக பேசுறா. நான் செய்யறத எல்லாத்தையும் வீட்டு பழக்கமா நினைக்கிறா மருமகள். மறுபக்கம் தினமும் படுக்கைய அசிங்கப்படுத்துற கிழவி. ஏய் கிழவி, இப்ப படுக்கைய யாரு சுத்தம் பண்ணுவா? வெளியிலிருந்து வேலைக்காரங்கள கூப்பிடணுமா? போய் உன் படுக்கைய சீக்கிரமா சுத்தம் பண்ணு, ஒரே குப்பையா வச்சிருக்க.
மருமகளே, ஏன் இப்படி பேசுற? நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? நான் உன்கிட்ட சத்தமா கூட பேசல. என்னைய ஏன் இவ்வளவு வெறுக்கிற?
அதனால் பூமிநாதன், தேவிகா, அவ புருஷன் அங்கே வராங்க.
என்னாச்சு புஷ்பா? ஏன் எங்க அம்மாவை கத்துற? எங்க அம்மாவை பாரு, அவங்க அழகுறாங்க.
இந்த கிழவி நைட்டு படுக்கைக்கு என்ன பண்ணுவா? நாத்தம் அடிக்குதே. இந்த கிழவியால எந்த பிரயோசனமும் இல்ல. இந்த கிழவி படுக்கைய கூட சுத்தமா வச்சிக்க கூடாதா? இந்த கிழவிய ஏன் முதியோர் இல்லத்துக்கு அனுப்பக்கூடாது?
இதை கேட்டு பூமிநாதன் கவலைப்படுறான். அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கிறான்.
மருமகளே, இப்படி பண்ணாதீங்க. நீங்க சொன்னபடி நான் செய்கிறேன். இப்பவே படுக்கையை நான் சுத்தம் பண்றேன். ஆனால் என்னை வீட்டிலிருந்து மட்டும் துரத்தாதீங்க. இந்த வீடு என் புருஷனோட கடைசி ஞாபகம். நான் செத்து போற வரைக்கும் இங்கேயே இருக்கணும்.
அத்த, நான் படுக்கைய சுத்தம் பண்றேன். நீங்க குறை சொல்ல வாய்ப்பே தரமாட்டேன். இந்த கிழவிய முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாதீங்க. ஆமா அத்த, அவள் இங்கேயே இருக்கட்டும்.
பாட்டி இல்லாத வீடு அழகாக இருக்காது.
அவள் இந்த வீட்டை விட்டு போறது முக்கியம். அவளுக்கு இப்ப வயசாயிடுச்சு. எஞ்சிய வாழ்க்கைய முதியோர் இல்லத்திலே கழிக்கணும்.
தேவிகா முதியோர் இல்லத்தை விட்டு வெளியேறுகிறா. பெரிய பைய எடுத்துட்டு முதியோர் இல்லத்துக்கு போறா. தேவிகா பைய பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க.
தேவிகா, இந்த பை எங்கிருந்து கிடைச்சது? எங்கேயாவது போறியா?
மாமியாருக்கு வயசாச்சுன்னு அத்தை சொன்னாங்க. அவங்க இருக்க வேண்டிய இடம் முதியோர் இல்லம் தானே. அதான் இந்த பையை அவங்களுக்கு வாங்கினேன். அத்தைக்கும் இப்ப வயசு ஆயிடுச்சு. அவங்க நாளைக்கு போகணும். இப்பவே போனா நல்லா இருக்கும். அப்பனா கொஞ்சம் ஆதரவு கிடைக்கும். ஏன் என்னைய முதியோர் இல்லத்துக்கு அனுப்புறீங்க? உங்க மாமியாருக்காவா? அத்தை, நீங்க இத பின்பற்றினா நானும் இதை பின்பற்றணும். நான் உங்கள போலவே இருக்கணும் அத்தை. மாமியார் பழக்கத்தை பின்பற்றணும்னு அத்தை சொல்லுவாங்க. அவங்க போல நானும் நடந்துக்கணும், வாழணும். அப்பத்தான் நானும் நல்ல மருமகளா ஆக முடியும்.
தேவிகா சொன்னதைக் கேட்டு புஷ்பா அழ ஆரம்பிக்கிறா. தேவிகாவின் சொற்கள் அப்பாவித்தனத்துடன் பல விஷயங்களை சொல்கின்றன. அவள் கதறி அழுது, நான் எவ்வளவு தவறு செய்து விட்டேன் என்று அவள் உணர்கிறாள்.
மருமகளே, நீ என் கண்ணைத் திறந்து விட்டாய். மாமனார் இறந்த பின் நான் மாமியாரை மிகவும் துன்புறுத்தினேன். நான் மாமியாரை மிகவும் அவமானப்படுத்திவிட்டேன். நீ இல்லை எனில் என் தவறுகளை நான் உணர்ந்திருக்க மாட்டேன்.
அத்தை, உங்கள் தவறுகளை உணர்ந்தது மிகப்பெரிய விஷயம். அத்தை, உங்கள் பொருட்கள் எல்லாம் என்னுடையது.
என் அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரும் எங்கும் போக வேண்டாம். அனைவரும் இங்கேயே இருங்கள்.
மருமகளே, எனக்கு புரியவில்லை. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது? நீங்கள் புஷ்பாவிடம் சொன்னதை நான் சொல்ல துணியவில்லை.
மாமனாரே, எனக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டாம். சில நேரம் அவங்க தவறுகளை உணர்த்துவது அவசியம். மாமியாரிடம் அப்படித்தான் செய்தேன். அவளது தவறுகளை உணர வைத்தேன். இப்போது எல்லாம் நன்றாக உள்ளது பாருங்கள்.
தேவிகா, உண்மையில் நீ எங்களுக்கு நிறைய கற்பித்தாய்.
இப்போது புஷ்பா மாறுகிறாள். வீட்டின் பொறுப்புகளை தேவிகாவிடம் ஒப்படைக்கிறாள். இப்போது அவர்கள் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் உள்ளது.